Hi friends, welcome to Kaala kitchen. இன்றைக்கி நம்ம சோப் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி ஒரு டூ வீக்ஸ் வரையும் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு நம்மளுக்கு ஒரு ரெண்டு ஆர்டர் வந்திருந்தது, அதுக்கப்புறம் எந்த ஆர்டரும் வரல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய என்கொயரிஸ் வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து கொஞ்சம் பேர் ஆர்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் நிஜமாக நான் எதிர்பார்க்கல. இது எல்லாமே வந்து பாஸ்ட் டூ டேஸில் வந்து ஆர்டர் இது எல்லாமே. நேற்று வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் வந்து ஒரு வெளில போயிருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா டெலிவரி கொடுக்க முடியல. அதனால மொத்தமாக சேர்த்து இன்றைக்கி கொடுக்குறோம். இன்றைக்கி போடலான்னு வந்தோம். ஆனால் நேற்றியே நிறையா ஆர்டர்ஸ் வந்து வந்துச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு பேர் வந்து பார்த்திங்கன்னா குப்பைமேனி சோப் மட்டுமே வந்து கேட்டிருந்தாங்க தனியாக. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம முல்தானி மட்டி ஃபேஸ் பேக் இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா ஜிஆர்ஜிஆர் ப்ராடக்டோடது நம்ம லான்ச் பண்ணுறோம். சோப் வந்து வேறு ஒருத்தவங்கள்ட்டேருந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஃபேஸ் பேக்கு இதெல்லாம் வந்து வேறு ஒருத்தவங்கள்ட்டேருந்து எடுக்கிறோம். ஹெர்பல் பாத் பவுடர் இச்சிங்க்கெலாம் சூப்பராக இருக்கும். ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் யாராக இருந்தாலும் பரவாயில்ல, இது சூப்பராக போட்டு குளிக்கலாம். அதுவும் இந்த வெயில் காலத்தில் இந்த வேர்வை ஸ்மெல்லுக்கெலாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் வேணும்னா வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இது ஹைபிஸ்கஸ் ஃபேஸ் பேக்கு, செம்பருத்தியில் ஹேர் பேக் இது. இதுவும் இல்லாமல் கஸ்தூரி மஞ்சள் பவுடர் உங்கள்கிட்ட ராவாக ரொம்பவே நல்லாயிருக்கும். இது நெல்லிக்காய் ஹேர் பேக்கு. இது இல்லாமல் குங்குமாதி ஆயில், குங்குமாதி ஆயில் உங்களுக்கே நல்லா தெரியும். ஃபேஸில் இருக்க பிளாக்ஸ்க்கு இது எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நைட்டில் நம்ம அப்ளை பண்ணிவிட்டு காலையில் எழுந்து நம்ம வந்து கடலை மாவு இல்லைன்னா மைதா மாவு போட்டு நம்ம வாஷ் பண்ணி எடுத்துடலாம், நல்லாயிருக்கும். இது நலுங்கு மாவில் ஃபேஸ் பேக் வந்து புதுசாக வந்து விட்டுருக்காங்க. இது எல்லாமே நம்ம இப்போ வந்து புதுசாக லான்ச் பண்ணிருக்கோம். நீங்கள் வேணும்னா நீங்கள் வந்து என்கொயரி பண்ணுங்கள். இதோட ரேட் எல்லாத்தையுமே நான் வந்து ஆட் பண்ணுறேன். இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சோப்லாம் வந்து பார்த்தோம்னா pack of three, pack of five இந்த வந்து ஆர்டரில் தான் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். கொரியர் சார்ஜ் மட்டும் வந்து உங்களுக்கு போட்டு எக்ஸ்ட்ரா வரும். இது இல்லாமல் நியூவாக வந்து பார்த்தோம்னா இந்த வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா குப்பைமேனி சோப்புக்கு மட்டும் இந்த வீக் மட்டும் டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃபர் வந்து பார்த்தோம்னா குப்பைமேனி சோப்புக்கு கொடுக்குறோம். மற்ற சோப்புக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தோம்னா நார்மல் ரேட் தான் வரும். ப்ளஸ் எக்ஸ்ட்ரா கொரியர் சார்ஜ் மட்டும் நீங்கள் பேக் பண்ணிக்கணும். நான் ஃபஸ்ட்டு இந்த சோப் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஆனால் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே எனக்கு வந்து ரெண்டு ஆர்டர் வந்து கொடுத்த வந்திருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்த ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒன் வீக்கில் எனக்கு எந்த ஆர்டருமே கிடைக்கல, வரல, வரவும் இல்லை. அதுக்கடுத்து லாஸ்ட்டு டூ டேஸில் வந்த ஆர்டர் தான் இது எல்லாமே. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா மூணு நாலு பேர் வந்து குப்பைமேனி சோப் மட்டுமே வந்து கேட்டிருந்தாங்க. மற்றவங்களாம் வந்து கலந்து கேட்டிருந்தாங்க. ஒருத்தவங்க மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு குப்பைமேனி சோப் கேட்டிருந்தாங்க. நான் வந்து பேக் ஆஃப் த்ரீ சொல்லியிருந்ததுக்கு அவங்க நான் மற்ற என்ன ப்ராடக்ட்ஸ் இருக்கணும்னு அவங்களுக்கு அனுப்பியிருந்தேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா முல்தானி மட்டி ஃபேஸ் பேக் வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு முல்தானி மட்டி ஃபேஸ் பேக்கும் அவங்க வந்து வாங்கியிருக்காங்க. இவங்க எல்லாருக்குமே இன்றைக்கி கொரியர் போ ஆர்டர் போட்டவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தோம்னா இன்றைக்கி வந்து ஒரு கொரியர் வந்து ப்ளேஸ் பண்ணிடுவோம். நாளைக்கு இல்லைன்னா நாளான்னைக்கு உங்கள் கையில் வந்து கிடச்சிரும்.
ஒன் டே டிலே ஆயிடுச்சு முன்னாடி போட்டிருந்தவங்களுக்கு. நேற்று போட்டிருந்தவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து இன்றைக்கி சேர்த்து கிடச்சிரும். புதுசாகவும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஹெர்பல் பாத் பவுடர் எல்லாமே கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் ஃபஸ்ட்டு வாங்கினவங்க ஒரு ரிவ்யூவும் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது. இது குப்பைமேனி சோப் வந்து எங்கள் இங்கேருந்து வாங்கியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் நாலு வருஷமாக அவங்களுக்கு வந்து இச்சிங் ப்ராப்ளம் இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. ஆனால் எந்த மெடிக்கேஷனுக்கும் கண்ட்ரோல் ஆகலை. ஆனால் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கண்ட்ரோல் ஆகிருக்கு. ஒன் வீக்காக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. Thank you sir. Next so சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீக் ஆஃபரை வந்து பயன்படுத்திக்கோங்க. டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃபரோட குப்பைமேனி சோப் கிடைக்குது. அது இல்லாமல் நம்மளோட நிறைய ப்ராடக்ட்ஸும் இருக்குது. சீக்கிரமாக போய் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.